அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நமக்குள்ள தெய்வ சக்தி இருக்குதா, அதாவது தெய்வம் நமக்கு துணையா இருக்கா அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஐந்து அறிகுறிகள் இருந்துச்சுன்னா கட்டாயமா உங்களுக்குள்ள தெய்வ சக்தி இருக்கிறதாவும் உங்க கூட தெய்வம் துணையா இருக்கிறதாவும் அர்த்தம்னு சொல்றாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த தெய்வ சக்தி அப்படின்றது பலருக்கு அவங்களுடைய முன் ஜென்மத்துல செய்த பாவ புண்ணிய பலன்களை வச்சுதான் வரும். அதாவது நம்முடைய ஆத்மா போகும்போது பாவம் புண்ணியம் இந்த ரெண்டை மட்டும் தான் கொண்டு போகும். முன் ஜென்மத்துல பல புண்ணியம் செஞ்சு புண்ணியம் பண்ணினவங்களுக்கு அது அப்படியே தொடர்ந்து வரும். அதனாலதான் சிலருக்கு சின்ன வயதிலேயே தெய்வ சக்தி நிறைஞ்சவங்களா இருப்பாங்க மற்றும் ஆன்மீகத்துல அதிகம் ஈர்ப்பு இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி உடைய நபர்களுக்கு தெய்வ சக்தி உடையவங்களா அவங்க திகழ்வாங்க. அந்த அறிகுறிகள் என்னன்னு பாத்துடலாம். உங்களுக்கு கோவிலுக்கு போகும்போது இல்லைன்னா தியானம் பண்ணும்போது ஒரு விதமான நறுமணம் வரும். அது என்ன நறுமணம் வரும் அப்படின்னு உங்களாலேயே வந்து கணிக்க முடியாது. ஆனா உங்களுக்குள்ள மட்டும்தான் அந்த ஃபீல் வந்து இருக்கும், சரிங்களா? சோ அந்த மாதிரி ஒரு நறுமணம் வந்ததுன்னா நீங்க தெய்வ சக்தி உடையவங்க. அதே மாதிரி கோவிலுக்கு போனா சாமியை பார்த்த உடனே அழுக வரும். அதே மாதிரி சாமி சம்பந்தமான எந்த விஷயம் டிவில பார்த்தாலும் சரி, இது புத்தகம் படிக்கும் போதும் சரி, உங்களுக்கே தெரியாம அழுகை வரும். இந்த மாதிரி அறிகுறி இருந்தா தெய்வ சக்தி உடையவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தியானம் பண்ணும்போது கூட உங்களுக்கு அழுக வரும். அடுத்து சின்ன வயதுல முதலோ இல்லைன்னா கொஞ்சம் வருடங்கள் கழிச்சு உங்களுக்கு எந்த உயிர்களையும் கொல்லக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வரும். சோ அந்த மாதிரி எண்ணம் உங்க மனசுல தோன்றிக்கிட்டே இருந்ததுன்னா கட்டாயமா உங்களுக்குள்ள தெய்வ சக்தி இருக்கிறதா அர்த்தம். அதே மாதிரி எந்த உயிர்களுக்கும் ஆபத்து வந்தாலும் உங்களால அதை பொறுத்துக்க முடியாம இருக்கும். விலங்கின் மேல் அதிகம் பற்று, அதோட கூடவே பாசம் அதிகரிச்சதுன்னா உங்களுக்குள்ள தெய்வ சக்தி இருக்கிறதா அர்த்தமாங்க. அடுத்து நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே படிப்படியா நடந்துகிட்டு இருக்கும். அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நாம நினைச்சோம்ல அது கண்டிப்பா நடக்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரியான நினைத்ததை வந்து நடக்குது அப்படின்னா உங்களுக்குள்ள தெய்வம் குடியிருக்காங்கன்னு அர்த்தம். தினமும் காலையில மூன்று மணில இருந்து ஐந்து மணி வரை தூக்கம் வராம இருக்கும். அதாவது யாரோ நம்மளை எழுப்பி விடுறது மாதிரி இருக்கும். அந்த டைம் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னால அந்த நேரத்துல இறைவனுடைய நடமாட்டம் அதிகமா இருக்குமா. தூக்கம் வராம அந்த நேரத்துல இருக்கிறவங்க தெய்வ சக்தி உடையவங்க. இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கிறவங்க கட்டாயமா ஆன்மீகத்துல அதிக அளவு ஆர்வமும் நம்பிக்கையும் வச்சிருப்பாங்களாம். இந்த அறிகுறிகள் உள்ளவங்க யாரையும் எதிர்பார்க்காம யாரையும் நம்பாம தெய்வத்தையே மட்டும் நம்பி இருப்பாங்க. ஏன்னா இந்த அறிகுறி உள்ளவங்க கட்டாயமா ஏதோ ஒரு கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் மனம் வருந்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த நபர்களுக்கு தெய்வ சக்தி உள்ளவர்களாக கடவுள் வரம் கொடுப்பாராம். யார் அதிகம் வாழ்க்கையில துன்பப்படுறாங்களோ கட்டாயமா அவங்களோட தெய்வம் துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனவே எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தெய்வ சக்தி உடையவராக வந்து இருக்க முடியாது. நல்ல மனசு கட்டாயமா இருக்கணும் இல்லையா? கஷ்டத்துலயும் சரி துன்பத்திலையும் சரி தெய்வத்தை மட்டுமே நம்புங்க, தெய்வம் உங்க கூடவே இருப்பாங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உண்மை நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ வாயிலாக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி பல ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம்ம சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.